Hi friends, welcome to Devi Kitchen recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்லா கம்ம கம்மன்னு நல்லா டேஸ்ட்டாக காளான் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 துண்டு பட்டை, 5லேருந்து 6 மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 4-5 லவங்கம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் நல்லா புரிஞ்சு வரட்டும். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா புரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதோட 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கலாம். சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும் போது குழம்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா சேர்த்து பண்ணுறதோட இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட 2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். திருங்கின தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கடாயில் இருக்கிற சூட்லேயே நல்லா வதங்கிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலாவோட நல்லா வெங்காயம் தக்காளியோட நல்லா சேர்ந்து வரட்டும். இந்த சூட்லேயே நல்லா மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து வரணும். இது இருக்கட்டும், இது ஆறட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்துட்டு நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் ஓரளவுக்கு சின்னதாகவே கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்துட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். காளான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோட நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளான் பார்த்திங்கன்னா நல்லா வதங்க வதங்க நல்லா தண்ணி விடும். நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். நம்ம வதக்க வதக்க பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கு. காளான் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போது நம்ம ஆற வச்சுருக்க வெங்காயம் தக்காளி மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை காளானோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டா தான் நமக்கு குழம்பு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லா கொதிஞ்சு நல்லா திக்காய் வந்துடும். இதே கிரேவி மாதிரி வேணும்னா நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு மாதிரிங்கிறதுனால ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வச்சுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்தி, இட்லி, தோசை நல்லா சுட சுட சாதத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற மசாலா, வெங்காயம், தக்காளி வச்சுட்டு காளான் குழம்பு பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த குழம்பு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Bye.